எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி ஒரு முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சத்தான ராகி மாவு வச்சு அதோட தேங்காய் பால் சேர்த்து செய்ய போகிறோம். இந்த தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது நல்லா சாப்பிட்டா மொறு மொறுன்னு இருக்கும் இந்த முறுக்கு. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பொட்டுக்கடலையை வறுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுக்கோங்க. அதில் நான் கால் கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பட்டால் போதும், கை சூடு அளவு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மைய அரைச்சி வச்சுக்கோங்க. நான் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவை நம்ம சலிச்சிக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மாவு. நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இது மாதிரி சலிச்சிட்டு செய்யுங்க. இது மாதிரி சலிச்சிட்டு செய்யும்போது மாவு பிசைஞ்சு நம்ம எண்ணெயில் முறுக்கு செய்யும்போது வெடிக்காமல் இருக்கும். எதனா திப்பி இருந்தால் மாவு வெடிக்க ஆரம்பிக்கும். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சலிச்சிக்கலாம். ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திங்கன்னா ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கப்பு அளவே சொல்கிறேன். கீழே கொட்டிடலாம். அடுத்தது நம்ம அரைச்ச பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் ஓமம். இப்போ இது கையில் சேர்த்து கையால் நல்லா கசக்கி சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் முறுக்கு. உப்பு சேர்க்காத வெண்ணெய் ரெண்டு ஸ்பூனு, இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ தேங்காய் பால் சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். நான் இந்த ஒரு கிளாஸ் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். மொத்தமாக ஊற்றிடக்கூடாது.
தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். எடுத்து தேங்காய் பால் பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்குங்க. நான் எடுத்த மாவு கரெக்டாக இருந்துச்சு. நான் எடுத்த தேங்காய் பாலும் அளவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சிக்கணும். இவ்வளோ சாப்பிட்டா ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிடக்கூடாது, புழியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் மூணு ஸ்டார் உள்ள அச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் தான் நம்ம புழிய போகிறோம். இப்போ இந்த முறுக்கு அச்சியில் உள்ள எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவி மாவு போடும்போது உங்களுக்கு சாஃப்டாக வரும் புழியறதுக்கு. இப்போ எண்ணெய் சூடு பண்ணி முறுக்கு போட ஆரம்பிச்சிடலாம். நம்ம எண்ணெயிலே தான் இப்போ டைரெக்டாக புழிஞ்சு விட போகிறோம். இந்த அளவுக்கு மாவு எடுத்து அச்சியில் போடுங்க. ஃபுல்லாக போட்டுறாதீங்க, முக்கால் பாகம் போடுங்க. அப்போ தான் கரெக்டாக புழியறதுக்கு வரும் உங்களுக்கு. நிறைய மாவு போட்டிங்கன்னா கஷ்டமாக இருக்கும். புழிஞ்சு விடும்போது தீயை குறைவாக வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக்கிட்டு அடுப்பை குறைவாக வச்சுருங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போடலாம். முறுக்கு நல்லா வெந்து எண்ணெய் சலசலப்பில் அடங்கிடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் முறுக்கை. நீங்களும் இதேமாரி தேங்காய் பால் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு வரும். இந்த முறுக்கு ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.